நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மனதை திடமாக வைத்துக்கொண்டு எதையும் எதிர்நோக்கும் சக்தி கொண்ட மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரு பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும் சார்? எந்த பயிற்சி வந்தாலும் சரி, பயிற்சி வருது போகுது, ஆனா கஷ்டம் மட்டும் தீரவே மாட்டேங்குது சார். அது எந்த ராசிக்குன்னு தெரியல, மீனராசிக்கு தானா இல்ல எல்லாருக்குமே அப்படிதானா? அப்படியே வந்துட்டே இருக்கு சார். இப்ப இது வேற ஏழு நாட்டு சனின்னு வேற சொல்றாங்க. அது இரண்டாவது இரண்டரை நமக்கு கரெக்டா வந்து மாட்டுது வேற. இதுல குரு பயிற்சின்றீங்க, என்ன ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னா கவலையே படாதீங்க, நிச்சயமாக ரிலீஃப் உண்டு. குரு நம்மளை நிச்சயமாக காப்பாற்றுவார். ஏன் தெரியுமா? ஒரே வாழ்க்கையில முதல் முதல்ல நாம கடைபிடிக்க வேண்டியது நம்பிக்கை. ரெண்டாவது, கஷ்டம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அந்த சனி தன்னுடைய வீட்டுல இல்ல, அடுத்தவன் வீட்டுல இல்ல, இந்த குருவனுடைய வீட்டுல தான் வந்து உட்கார்றாரு. யாரு? நம்முடைய வீட்டுல. நம்ம வீட்டுல அந்த சனி வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? நமக்கு அதிபதி குரு. அந்த குரு அஹ், உபயராசின்னு சொல்லுவோம். நான்கு ஒன்று நான்கு ஏழு பத்துல நான்காவது வீட்டுல புதனுடைய வீட்டுல இருக்கார். புதனுடைய வீட்டுல இருக்கிற குரு பன்னெண்டு பதினொன்னு பத்தாம் வீடு நம்முடைய வீடு. அதாவது அந்த குருவினுடைய வீட்டை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். இதெல்லாமே பிளஸ் பாயிண்ட். இதற்கடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் இருக்கும். என்ன, கணவன் மனைவிக்கு உள்ள இடையே உள்ள உறவு அப்படிங்கிறது போனதை விட நல்லா இருக்கும். போன வருஷத்தை விட இப்ப இந்த வருஷம் நல்லா இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். எப்படிப்பட்ட சங்கடங்கள் சங்கடங்கள்னா, கணவனுக்கு மனைவியினுடைய உறவினர் மூலமாகவும் மனைவிக்கு கணவனுடைய உறவினர் மூலமாகவும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு என்னன்னா, டக்குன்னு ரியாக்ட் பண்ணாதீங்க. யாராவது வந்து சொல்றாங்க, என்னம்மா அப்பெல்லாம் இப்படி பண்றீங்க, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னா, சரி அப்படின்னு அப்படியே ஒரு தள்ளி சரிச்சுட்டு போயிடுங்க. ரியாக்ட் பண்ணி பேசி அதை பெரிதாக்காதீர்கள். இது நடக்கும். அதுவும் நம்மளை கண்டுக்காம போயிடுவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போறோம், ஒரு விசேஷத்துக்கு போறோம்னா அந்த இடத்துல நம்ம கண்டுக்கவே மாட்டாங்க. நமக்கு எரிச்சல் எரிச்சலா வரும். இதெல்லாம் ஓகே, சகஜ வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சிட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா இந்த ஏழு நாள் சனி அந்த அளவுக்கு நமக்கு. ஆனால் குரு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது முயற்சி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீடு மனை வாகனம் வாங்கணும், நல்ல ஒரு படிப்புக்கு வெளிநாடு போகணும், ஒரு நல்ல செய்தி நாம கேட்கணும், ஒரு ப்ரொஃபஸரா போகணும், அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இதையெல்லாம் செய்யணும்னா உழைப்பு நிறைய போடணும். அதற்கு குருவனுடைய அம்சம் நமக்கு உண்டு. குரு பயிற்சி நமக்கு ஏற்றத்தை தருகிறது, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஏன்னா நம்ம பொசிஷன் பார்த்துக்கலாம், எந்த கிரக பொசிஷன். இப்போ மீனத்திலே சனி சுக்கிரன் இந்த குரு பெயர்ச்சியும் போது, மேஷத்திலே புதன், ரிஷபத்திலே சூரியன், மிதுனத்திலே குரு, கடகத்திலே செவ்வாய், சிம்மத்திலே கேது, மகரத்திலே சந்திரன், பன்னிரெண்டிலே ராகு. நம்ம கிட்ட இருந்த ராகு பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிட்டார். ஒரு பெரிய ரிலீஃப். ஏழு நாள் சனிதான், அங்க இருந்தா என்ன இங்க இருந்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான் இல்லையா? அது குருனுடைய வீடுங்கிறதால பெட்டர் ரிலீஃப். ராகு நம்மளை விட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு போயிட்டாருங்கிறதால அடுத்த ரிலீஃப். மூன்றாம் இடத்துல இருந்த குரு நான்காம் வீட்டுக்கு வந்துட்டாருங்கிறதால பெரிய ரிலீஃப். இவையெல்லாம் சேர்த்து சொன்னா நம்ப மாட்டீங்க, நிறைய உழைப்பு இருந்தாலுமே கொட்டும் சார் பணம். எழுதி வச்சுக்கோங்க, நீங்க உழைக்கிறத பொறுத்து இருக்கு. இந்த தள்ளு வண்டி வச்சுன்னு வராங்க, இது வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இந்த மீனராசிக்காரர்களை பாருங்க, அவர்கள் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் கூட்டு கூட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இதுவரையிலும் காதுல கேட்காத இருந்த வீடுகள் எல்லாம் இப்ப கேட்டு கூட்டு வாங்குவாங்க. நாம மத்தவங்களை ரீச் பண்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த ரீச் பண்றோம்னா இப்ப டிரைவர்கள் அவர்கள் ஒரு இடத்துல மத்த இடத்துல ரீச் பண்றாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இது நல்ல சந்தர்ப்பம். அதே மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருப்பவர்கள் அவர்கள்லாம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் இதெல்லாம் அடுத்தவங்களை ரீச் பண்றாங்க அவங்க. இப்போ நம்ம ஒரு வியாபாரம் பண்றோம், உட்கார்ந்த இடத்துல வியாபாரம் பண்றோம்னா அவங்க தான் நம்ம கிட்ட வராங்க. அவர்களை விட நாம போய் மத்தவங்க கிட்ட ரீச் பண்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட தொழில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இல்லை எழுதி வச்சுக்கோங்க. வீடு மனை பா வாகனம் பார்த்துட்டோம் நமக்கு. ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடைய சுக்கிரன், சுக்கிரன் எங்க இருக்கான்றதை பொறுத்து நமக்கு திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன திரையா இருந்தாலும் பெரிய திரையா இருந்தாலும் நல்ல ஏற்றம் இருக்கு சார். ஏன்னா குரு நமக்கு கொடுத்தே ஆகணும், சனி நமக்கு கெடுத்தே ஆகணும். ரெண்டு விஷயம். சனி கெடுத்தாலுமே நிறைய உழைப்பைத்தான் வாங்குவான். ஆனால் குரு கொடுக்கறத தடுக்கவே முடியாது சார். நாம அதுக்கு ரெடியா இருக்கணும், உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். வீட்லயே உட்கார்ந்து யாருக்குமே நான் போனே பண்ண மாட்டேன், எனக்கு நீ ரெண்டாயிரம் ரூபாய் வேணும்னா எப்படி வரும்? ஒரு பத்து பேருக்கு ஃபோன் பண்ணு, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு, ரெண்டு பேர் எடுப்பான், மூணு பேர் எடுப்பான், மூணு பேர் இல்லைன்னுவான், ஒண்ணு இல்லைன்னுவான். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இருந்தா நிச்சயமா ஒருத்த மாட்டுவான், நமக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் வாழ்க்கையினுடைய நம்ம தேடல். உதாரணத்துக்கு சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு ரொம்ப டன்னா இருக்கும். ரெண்டு தரம் மூணு தரம் டைரக்டரை போய் பார்த்தா பதிலே சொல்ல மாட்டான். திரும்பி திரும்பி போய் பாருங்க, அந்த முயற்சி பலன் நிச்சயமாக தரும். இந்த குரு பயிற்சி நமக்கு பலனை தரணும். ஆனால் நிறைய செட்பேக் இருக்கும், அதை நம்ம விட்டுறக்கூடாது. முயற்சியை விட்டுட்டோம்னா பலன் கிடைக்காது. முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தோம்னால் பலன் நிச்சயமாக உண்டு. எதுவா இருந்தாலும் ஒண்ணுதான். அதுல முக்கியமான விஷயம் என்ன, புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதிக்காரர்களுக்கு குரு தசை ஆரம்பம், புரட்டாதி குரு தசை ஆரம்பம், உத்திரட்டாதி சனி அண்ட் ரேவதி புதன் தசை ஆரம்பம். நம்ம பிறந்திருப்போம்.
இப்போ இதுல நம்ம போராலஸ் புதன் கேது சந்திர சுக்கிர திசைகள்ல தான் இருப்போம். புதன் கேது சுக்கிர திசை இருப்பவர்களுக்கு தான் நல்ல அந்த லைஃப்ங்கிறது இருபத்தஞ்சு வயசுக்கு மேல அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்குள்ள இருக்கும் அப்ராக்சிமேட்டா. என்ன ஒரு பத்தொன்பது இருபது பத்து முப்பது வயசுக்கு மேல புதன் திசை வருதுன்னா பதினேழு வருஷம், கேது ஏழு வருஷம், சுக்கிரன் இருபது வருஷம். இருக்கிறதுலயே பெருசு வந்து சுக்கிர திசை தான் நமக்கு. அந்த திசையில் இருப்பவர்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவன் பத்தாம் வீடு குருவனுடைய வீடு, அதனால பிசினஸ் எப்படி சார் இருக்கும்? அந்த குருவனுடைய வீட்டுல சனி உட்கார்ந்துருக்காரு நம்முடைய வீட்டுல. ஆனா அடுத்த வீட்டுல பத்தாம் வீடு குருவனுடைய பார்வை ஏழாம் பார்வையா இருக்கு. செலவினங்கள் இருக்கக்கூடிய வழுக்கி கொண்டே செல்லக்கூடியது. ஒண்ணுமே இல்லைன்னாலும் நம்ம வண்டி எதுக்குச்சு ஸ்லிப் ஆயிடும், கால் வழுக்கிறது, அதன் மூலியமா செலவினங்கள். வீட்டுல திடீர்னு பெயிண்ட் கொட்டுறது, அல்லது வீட்டுல வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்து வேற ஏதாவது சாக்கடை அடைச்சிக்கிறது, அல்லது நம்முடைய வண்டி ரிப்பேர் ஆகுது, இப்படியெல்லாம் ஒரு ரெண்டு மாசம் முடக்கி வைக்கிறது, இப்படியெல்லாம் செலவினங்கள் நமக்கு வரும். அதிகமாக நாம் மற்றவ வெஹிக்கிளை சார்ந்து இருக்கக்கூடிய, இப்ப நம்ம கிட்டே வண்டி இருக்கும் சார், திடீர்னு என்னவோ தெரியல ரிப்பேர் கொண்டு போய் விட்டோம்னா சார் ஒரு வாரம் கழிச்சு வாங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னே தெரியாது. இல்லை சார் அந்த பார்ட்ஸ் வந்து கிடைக்கல, நான் ஹெட் ஆஃபீஸ் சொல்லிருக்கேன், ரெண்டு மூணு நாள்ல வந்துடும் சார், எப்படி நான் வந்த உடனே கால் பண்றேன். வேற ஒருத்தருடைய வெஹிக்கிள் நம்ம போக வேண்டியிருக்கும். மற்றவர்களுடைய தயவை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை நாம் எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறதுங்கிறது தான் நம்முடைய விஷயம். ஏன்னா அந்த பாசிட்டிவா மாத்திக்கணும். ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா செலவு குறையும் நமக்கு, இன்னொரு விதத்துல செலவு அதிகரிக்கும். அதனால வரக்கூடிய இழப்புகள் செலவுகள் அதிகமா இருக்கும். நமக்கு பர்சனலா உடம்பு காலுக்கு கீழே அடிபடுறது, ஷோல்டர், கழுத்து, காது, கண்ணு இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது, வயிற்று வலி அதிகமா வர்றது, இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய வியாதிகள். அதையெல்லாம் நான் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். அது மட்டுமே இல்லை, என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியும், நான் தனித்தனியா காணொலிகள் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நம்முடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ன தோன்றதோ கமெண்ட்ல போடுங்க. என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு தனித்தனியா இப்போ நம்ம என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், அந்த நட்சத்திரத்துக்கு என்ன குணாதிசயங்கள் நமக்கு இருக்கு. ஒரு ராசியில பிறந்திருக்கோம், ஒரு ராசினா அந்த ராசிக்கு என்னென்னலாம் குணாதிசயங்கள், அல்லது நமக்கு எதிர்வரக்கூடிய திசை என்னென்ன. இப்ப நம்ம புரட்டாதியில இருக்கோம்னா புதன் திசையா, கேது திசையா, அல்லது சுக்கிர திசையா, எந்த திசையில இருக்கும், அந்த திசையை நமக்கு எப்படி இருக்கும்.
ஏற்றம் தரக்கூடியதா. இப்ப குரு பெயர்ச்சின்னு எடுத்தோம்னா இந்த குரு பெயர்ச்சியில உதாரணத்துக்கு சொல்லாம புதன் திசை இருக்குன்னா புதனுடைய வீட்டுல குரு போய் உட்கார்றாரு. புதன் திசையில் இருப்பவர்கள் கவலையே பட வேண்டாம் சார். முதல்ல கல்யாணம் நடக்கும். நல்ல முயற்சி எடுப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. முயற்சி எடுப்பவர்களுக்கு வெளிநாடு பயணம் உண்டு. மாணவர்களாக இருந்தால் நிச்சயமாக முயற்சி எடுப்பவர்களுக்கு வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், அதாவது ஐஐடியில படிக்கிறது, எம்பிபிஎஸ் சேர்றது, அந்த மாதிரி ஒரு உயர்தர கல்வியை நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கணும், அது ஒண்ணுதான். ஏன்னா கூட உட்காந்துருக்க சனி சும்மா இருக்க மாட்டான், கிண்டிண்டே இருப்பான். பன்னெண்டுல வேற ராகு இருக்கார். அதனால ஆனால் முயற்சிகள் பலன் தரும். முயற்சி எடுக்கணும், அப்ளிகேஷன் போட்டாதான் ஆர்டர் வரும். புதன் திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இது நடக்கும். அதே மாதிரி புதன் திசையில் இருக்கும் பிசினஸ்காரர்களுக்கும் ஒரு வெளிநாடு செல்வதற்கோ, வெளியூர் செல்வதற்கோ, டிரான்ஸ்பர் ஆகி வெளியில போடுறதுக்கோ, வீட்டை விட்டு பிரிந்திருக்கிறதுக்கோ, அதன் மூலியமாக பண வரவு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ ஒன்றும் இல்லை சார். நம்ம வந்து ஒரு சின்ன திரையில் இருக்கோம், பெரிய திரையில் இருக்கோம், ஷூட்டிங்காக ஒரு பதினஞ்சு நாள் வெளில போகணும், மைசூர் போலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. அது வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிறது தானே. ஆனால் பிரிஞ்சிருக்கிறது நமக்கு என்ன, அங்க போனா மார்னிங் ஆறு மணி ஏழு மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க, நைட்டு வரைக்கும் வேலை செய்ய வேண்டியிருக்கும், ஒன்பது மணி வரைக்கும். ஆனாலும் நமக்கு திரும்பி வச்சா நல்ல பைசா வரும். இதே தான் ஃபாரின் போறவங்களுக்கும் சரி, பிரிஞ்சிருப்பவர்களுக்கும் சரி, ஒரு ப்ரமோஷனோட, இப்போ கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்றோம், கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கும், ஒரு ப்ரமோஷனோட வெளில போறோம். இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு பேர் சார், ஆன்மீகவாதி, அரசியல்வாதி. நீங்க ஆன்மீகவாதியாகவோ அரசியல்வாதியாகவோ இருந்தோம்னா மற்றவர்கள் உங்களை அண்டி வருவார்கள், உங்களை நம்புவார்கள். நீங்க என்ன பண்றீங்கன்றது அது வேற விஷயம், நம்பி வரவன என்ன பண்றீங்கன்றது வேற விஷயம். ஆனா ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் புழிஞ்சு எடுத்துரும், நல்ல துட்டு வரும், நல்லா இருக்கலாம். ஆனால் அவர்களை நம்பி யாராவது ஒருத்தன் கொஞ்சம் ஏமாந்துட்டான்னா போட்டு கொடுத்துருவான், போட்டு பார்த்துருவான், போட்டு கொடுத்துருவான். அதுக்கு நம்ம சரியா இருக்கணும். ஏன்னா சனி கூட இருக்கிறது சனி, ஏற்றத்தை தரக்கூடியது குரு. வெளியிலேருந்து வரவன் நம்ம தூக்கி வைப்பான். நாம கொஞ்சம் தவறா நடந்துட்டோம், கொஞ்சம் சரியா எசகு வசக்கா மாட்டின்ட்டோம்னா எவனும் கிட்ட வந்து காப்பாற்ற மாட்டான். அதே மாதிரிதான் ஒரு ப்ரமோஷன் வருது அப்படின்னா நம்ம பாஸ் கிட்ட, உயர் அதிகாரிகிட்ட நம்ம பேசுறதுல இருக்கு. அல்லது ஒரு நம்ம டிரான்ஸ்ஃபர்ல இருக்கோம், அல்லது வீட்டுக்கு திரும்பி வரணும், டிரான்ஸ்ஃபர்ல இருந்து ஒரு ஆன்மீகவாதி அரசியல்வாதியை பார்த்தோம்னா உடனே வந்துடலாம், கொஞ்சம் பைசா செலவழியும். ஏன்னா வெளியூர்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்க, டிரான்ஸ்ஃபர்ல மெட்ராஸ்ல இருக்கவங்க ஒரு மதுரை வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் வேற எவனையோ போடுறதே நம்ம போட்டான்னு வச்சுக்கோங்க. திரும்பி வரணும், திருவண்ணாமலை போயிட்டோம், கடலூர் போயிட்டோம், திரும்பி மெட்ராஸ் வரணும்னா அரசியல்வாதி போய் பார்த்தீங்கன்னா காரியம் முடிஞ்சிடும். ஏன்னா கருப்பு கூட உட்காந்துருக்கேன் சனி.
அதுவும் பத்தாம் இடத்தினுடைய பார்வை குருவனுடைய குருவனுடைய வீடு, குருவனுடைய பார்வை இருக்கு. நிச்சயமா காரியம் கைகூடும், செலவு வரும், காரியம் கைகூடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதற்கு அடுத்தது நம்ம முக்கியமா பிசினஸ்ல ஷேர்ஸ், பல பேர் இப்போ எதிர்பார்க்கறது ஷேர்ஸ். நிச்சயமா நல்ல லாபம் வரும் சார். கொஞ்சம் பொறுமை வேணும், ஆனா நல்ல லாபம் வரும். பொறுமையாக இருந்தோமேயானால் மீன ராசிக்காரர்கள், அதுவும் எந்த நட்சத்திரமா இருந்தாலும் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதியில சுக்கிரனுடைய தசையா இருந்ததுன்னா என்ன, மூன்றாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன், மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன். அவனுடைய தசை நடந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையில ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா மூன்றாம் பார்வையா சனியனுடைய பார்வை வேற இருக்கு அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு. அதனால ரொம்ப பொறுமை வேணும். சனி அங்க மட்டும் பார்வையில, இதே பத்தாம் வீட்டுக்கும் பார்வை இருக்கு சனியனுடைய பார்வை. அதனால பணம் நம்ம சம்பந்தப்பட்ட டைரக்டா பணம் சம்பந்தப்பட்ட இடத்துல இருப்பவர்களுக்கு, ஏன்னா பத்தாம் வீட்டை குரு பார்க்கறதுனால நாள் லாபம் இருக்கு, ஆனாலும் சனியும் பார்க்கறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என் ஃபாதர் சொல்லுவார், பணப்பார்வையில் முகப்பார்வை கூடாது அப்படின்னு. ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்கள். பணம் தொலைவதற்கும் அதனால் நமக்கு சில சில சங்கடங்கள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மீனராசிக்காரர் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இதற்கு அடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு மாணவர்கள் real estate real estate and construction sir. ஏன்னா நாலாம் வீடு, அந்த வீட்டுல குரு இருக்கார், புதனுடைய வீடு. நல்ல எஃபிஷியண்டா இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றவங்களுக்கும், விவசாயம் பண்றவங்களுக்கும், மீன் துறை, நீர் வளத்துறை அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கும் நிச்சயமாக ஏற்றம் உண்டு. நல்ல உழைப்பு இருக்கும், நல்ல பணம் இருக்கும். அந்த துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய பிசினஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இங்க ஓடணும், அங்க ஓடணும், அவன் கூப்பிட்டுருக்கான், இவன் கூப்பிட்டுருக்கான், இதை பண்ணணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், ஒரு நிமிஷம் நிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. ஓடிக்கிட்டே இருப்பாங்க, பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். நீ ஓடுறதை நிறுத்தினோம்னா பணம் நிறுத்துறது வர்றது குறைஞ்சிரும். உட்கார்ந்தோம்னா சுத்தமா வராது. வேலை செஞ்சா பணம், வேலை செய்யலைன்னா கையில காசு வாயில தோசை, இல்லைன்னா வராது. இதற்கு அடுத்ததை நம்ம முக்கியமா சொல்ல வேண்டியது மூவ்மெண்ட்ல இருக்கிற டிரைவர்ஸ், அவர்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சார். திடீர்னு என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. கருப்பு சம்பந்தப்பட்டது அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது என்பது. சாதாரணமாக ரியல் எஸ்டேட் சாரி ரீட்டைல், ஒரு இடத்துல இன்னொரு இடம் வாங்கி விற்கிறாங்களே சிறு குறு தொழில் வியாபாரிகள், அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, பணம் வரும். அகெயின் நான் சொல்றது என்னன்னா, அவர்களுக்கும் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக தேவைப்படும். ஆனால் அவர்களுக்கு அதிகமாக பிரச்சனை இருக்காது சார். நல்ல வரவு வந்துட்டே இருக்கும், பிரச்சனை இல்லாத வரவு. உழைப்பதற்கு அவர்கள் ரெடியா இருக்கா. ஆல்ரெடி அவங்க உழைச்சாதான் பணம், உழைக்கலைன்னா பணம் இல்லை. அதனால உழைக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அவர்களுக்கு இந்த உடல் உழைப்பு ரெடியா இருக்கிறதுனால அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உடல் உழைப்பு இல்லாதவர்கள் தான். இப்போ ஒரு கம்பெனியில கார்பரேட் ஆஃபீஸ்ல ஜெனரல் மேனேஜர் லெவல்ல இருக்கும், அவர்களுக்கு உடல் உழைப்பு அதிகமா இருக்காது. அவர்கள் வந்து கம்பல்சரியா ஒரு எக்ஸசைஸ் சென்டர், கீழே இருக்கிற எக்ஸசைஸ் சென்டர் போகணும், அல்லது மார்னிங்ல இருந்தா வாக்கிங் போகணும், ஒரு ஜிம்முக்கு போகணும். இதெல்லாம் செஞ்சாதான் they will be fit enough. அப்படி இல்லை அப்படின்னா உட்கார்ந்துட்டாங்கன்னா வயிறு உட்கார்ந்துரும். அதனால வரக்கூடிய செலவினங்கள், மருத்துவ செலவினங்கள் அதிகமா இருக்கும். இப்போ உழைக்கிறாங்கன்னு சொல்றோம்ல, சிறு குறு தொழில், அவளுக்கு என்ன அவர்களுக்கு என்ன மாதிரி செலவினங்கள் இருக்கும் அப்படின்னா, அவர்கள் உபயோகப்படுத்துகிற வண்டிக்கு, அவர்கள் உபயோகப்படுத்துகிற உடை அல்லது மற்ற விஷயங்களுக்கு செலவினங்கள் அதிகமா இருக்கும், தேய்மானங்கள் அதிகமாயிடும். அதற்குரிய இது காமன் சென்ஸ். இந்த சனி இருக்கிறதுனால அந்த செலவினங்களை அதிகமாக கொடுப்பான். ஏன்னா பன்னெண்டாம் விட்ட குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையா இருக்கு, அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது ராகு வேற, இதனால அதிகமா இருக்கு. இப்போ இந்த விஷயங்களை நாம பார்க்கச்சு சாதாரணமாக சொன்னோம், புதன் தசை இருக்கிறவர்களுக்குன்னு, கேது தசையில் இருப்பவர்கள், சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு, கேது திசையில் இருப்பவர்களுக்கு, உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கேது திசை நல்ல பலனை கொடுக்கும் சார். இந்த குரு வந்து புதனுடைய வீட்டுல உட்கார்றது, நமக்கு கேது வந்து ஆறாம் வீட்டுல தான் இருக்கார். அதனால கேது திசையில் இருப்பவர்கள் நல்லதொரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாக, பிசினஸ்லயா இருந்தாலும் ஒரு ப்ரமோஷன்லயா இருந்தாலும் நிச்சயமா ப்ரமோஷன் கிடைக்கும். எழுதி வச்சுக்கோங்க. டைரக்டர் அந்த மாதிரி ஒரு சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். இன்ன வரைக்கும் நீங்க அசிஸ்டண்டா இருந்தீங்க, உங்களுக்கு திடீர்னு வேற ஒரு இடத்துல ஒரு உயர்வு, அல்லது வேற ஒரு படமே புக் ஆகலாம், வேற ஒரு சீரியல் புக் ஆகலாம், ஒரு அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஆனால் இங்க வந்து நீங்க மார்னிங் ஒன்பது மணிக்கு போனீங்கன்னா நைட் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்துடலாம்னா அங்க நைட் ஒன்பது மணி ஆயிடும் வரத்துக்கு. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகலாம். குரு திசை முடிஞ்சு சாரி கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசையில் இருப்பவர்கள், சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்துக்கு சுக்கிர திசை கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது இருபது வயசுல சுக்கிர திசை வரலாம் ரேவதி நட்சத்திரத்துக்கு. உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சுக்கிர திசை வந்து இருபது மொத்தம் முப்பது முப்பத்தேழு முப்பத்தஞ்சு வயசுல சுக்கிர திசை வரலாம். அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன். முப்பத்தஞ்சு வயசுல வரலாம், முப்பது வயசுலயும் வரலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கொஞ்சம் டிலே ஆகும். மேரேஜ் வந்து அதாவது பிரேக்கப் ஆகிறதுக்கு சில சாத்தியக்கூறுகள் இருக்கு, தனித்து விடப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு, கொஞ்சம் மேரேஜ் தள்ளி போவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதெல்லாம் சுக்கிர சென்றிருப்பவர்கள் உடனே நடந்துருமா அப்படின்னா கொஞ்சம் டிலே நடக்கும். ஏன்னா குருவனுடைய பார்வை நம்முடைய எட்டாம் வீட்டுக்கு இருக்கு. நம்ம அதற்கப்புறமா செட்டில்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா சுகமா இருக்கணும். அந்த சுகமா இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன உண்டோ அதை தருவதுதான் சுக்கிரதிசையில இந்த குருவனுடைய குரு பயிற்சி.
அதே சமயத்துல சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு பணம் நிறைய வரும். சுக்கிரன் நம்முடைய லக்னத்திலிருந்து எங்க இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்முடைய நம்முடைய ஜாதக கட்டத்திலே சுக்கிரன் நல்ல இடத்தில் இருந்தானே ஆனால் இந்த சுக்கிர திசை என்ப என்பது இந்த குரு பயிற்சியில, ஏன்னா குரு நம்முடைய நான்காம் வீட்டிற்கு போறார். அதனால மூன்றிலிருந்து நான்கு வீட்டிற்கு போறதுனால அந்த சுக்கிர திசையில் சுக்கிர தசையில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்தது சூரியன். என்ன கிட்டத்தட்ட நம்மளுக்கு புரட்டாதி விட்டுருங்க, புரட்டாதி அறுபது வயசு ஆயிடும் சூரியன் வரத்துக்கு. உத்தரட்டாதி அந்த ரேவதி நட்சத்திரத்துல சூரிய தசை, சூரிய தசை இருப்பவர்களுக்கு சூரியன் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அதேதான் சூரியன் வந்து நல்ல இடத்துல அமைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குரு பயிற்சி ஆகா ஓஹோ. சூரியன் நல்ல இடத்துல இல்லை, ஆறாம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னாலும் ஒரு எட்டாம் வீட்லயோ பன்னிரெண்டுலயோ இருந்தான், அதுவும் ராகு கூடலாம் இருந்தான்னா கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டத்தை போட்டு பார்த்துருவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டு பார்த்துருவான். ஏன்னா இன்னைக்கு கஷ்டம் வரும், அந்த கஷ்டம் எப்ப நிவர்த்தி ஆகும்னு நம்ம எப்பா விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு சொல்ற வரைக்கும் விட்டுட்டு, விட்ட உடனே அப்பா பெரிய ரிலீஃப்பா அப்படின்னு வந்து உட்கார்றோம்ல, அப்ப பெரிய ரிலீஃப் நிச்சயமாக இருக்கும். சார் அது எப்படி சரியா புரியல அப்படின்னா, இப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இங்க நம்ம இருந்திருப்போம். நாம கேட்போம் எனக்கு ப்ரமோஷன் வேணும்னு. ப்ரமோஷனுக்காக தூக்கி அடிச்சிடுவாங்க மதுரையில. மதுரைக்கு போனா பிரான்ச் மேனேஜரா புழி புழின்னு புழிஞ்சிருவான் அங்க இருக்கிறவன். அந்த புழிஞ்சு எப்பா என்னை விட்டுரு அப்படின்னு லீவுக்கு வீட்டுக்கு வந்தாலே ஒரு மூணு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வந்தா அப்பா பெரிய ரிலீஃப். ஆனா கூட நிறைய பைசா வரும், பெரிய ரிலீஃப் அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை இந்த சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மீன ராசிக்காரர்களுக்கு தரும் என்பதில் கொஞ்சம் இதுதான். ஏன்னா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு தான் இருக்கும். சூரிய நட்சத்திர புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட இருபது பத்து முப்பது பதினேழு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு இருபது எழுபத்தி நாலு எண்பது வயசுக்கு வரலாம், எழுபது வயசுக்கு வரலாம். அதனால அவர்களுக்கு கவலை இல்லை, இங்க இருக்கிறவர்களுக்கு தான் கவலை. நான் சில சில பிரச்சனைகள் சொன்னேன், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நான் முன்னாடி இந்த காணொலியில் சொன்னேன். அதனால இந்த காணொலி இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன சார் ஏதாவது ரிலீஃப் கிடைக்குமா? என்ன பண்ணா ரிலீஃப் கிடைக்கும்? இரண்டு மூன்று விஷயங்கள் சிம்பிளா செய்யணும் சார். அதாவது நம்ம வந்து வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வலம் வருதல், பிரதட்சிணம் வருதல் ரொம்ப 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 நல்லது. ஏழு டு எட்டு ஈவினிங் தட்சிணாமூர்த்தி வணங்கி வருதல், அல்லது நமக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை வணங்கி வருதல், சுப்பிரமணியரை வணங்கி வருதல். அல்லது இது இல்லை நமக்கு வேற விஷயம் இருக்கு, ஒரு ஐயனார் தான் எனக்கு பிடிக்கும், அல்லது எல்லை தெய்வங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த எல்லை தெய்வங்கள், அல்லது வீரட்டானேஸ்வரர், அந்த மாதிரி ஈஸ்வரர் அல்லது வீரன், எனக்கு என்னுடைய காத்தல ஏந்து வெளியில போகச்சு வீரபத்ர சுவாமிக்கு நான் ஒரு வந்து கற்பூர ஆர்த்தி பண்ணிட்டு தான், கற்பூரம் காமிச்சிட்டு தான் வெளில போவேன். அந்த மாதிரி இருப்பவர்கள் நிச்சயமாக நம்ம நமக்கு சனிக்கிழமையும் நம்முடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இல்ல, இந்த நட்சத்திரமும் சனிக்கிழமை வர்ற போது கட்டாயம் சென்று வணங்கி வாருங்கள். நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது முதல்ல. ரெண்டாவது, குருவனுடைய வீட்டுல சனி இருக்கிறதுனால நாம யாரையாவது பார்க்கிறோம்னு போறோம்னு வச்சுக்கோங்க. அதுவும் எஸ்பெஷலி நம்முடைய குரு, நம்ம குருவை வச்சிருப்போம், பல பேரை குருவா வச்சிருப்போம், அல்லது குருவே பார்க்க போகலாம், மடாதிபதிகளை பார்க்க போகலாம், அல்லது பெரிய பெரிய நம்ம குருன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க பார்க்க போகலாம். அப்படிப்பட்டவர்களை பார்க்க போகிற போது நல்ல ஒரு இதுவா இருந்ததுன்னா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நீளத்துல புடவை எடுத்துன்னு போங்க. அல்லது இப்போ நம்ம ஐயப்ப சாமிகளை பார்க்க போனோம் அப்படின்னா அவர்களுக்கு ப்ளூல ஒரு வேஷ்டி வாங்கிட்டு போய் கொடுங்க. இன்னும் அவர்கள் வந்து நம்முடைய தெய்வத்தை பார்க்க போகிறார்கள், அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு வேஷ்டி வாங்கி கொடுங்க. ஒரு எட்டு பேருக்கு மினிமம் வாங்கி கொடுங்க. ப்ளூல வாங்கி கொடுக்கலாம், உங்கள் அவர்களுக்கு பிடித்த கலர் எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர்ல வாங்கி கொடுங்க. ப்ளூவோ அல்லது கருப்போ மிக மிக ஏற்றம். மற்ற கலர்கள் சில பேர் நான் இது ரெண்டுமே கட்டுறதுல வேற கலர்னா வாங்கி கொடுங்க. இது இரண்டாவது. மூன்றாவதாக ரொம்ப நல்ல விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா ராகவேந்திர சுவாமி மாதிரி அதிஷ்டானங்கள் அந்த இடத்திற்கு போய் சித்தர்கள் சித்தர்களுடைய வழிபாடு போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ பழனிமலைக்கு போனோம்னா போகருடைய போகர் சித்தருடைய இது இருக்கு, சமாதி இருக்கு, அல்லது அவருடைய வைத்திருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி சித்தர்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று ஒரு ஒரு தரம் இரண்டு தரம் வணங்கி வாருங்கள். மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இதற்கு அடுத்து முக்கியமா நம்ம சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை வணங்கி வருதல், விளக்கேற்றி வருதல். ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்து வருதல் ரொம்ப நல்லது. மினிமம் கண்டினியூஸா நமக்கு ஒரு காரிய சித்தி ஆகணும்னா ஒரு எட்டு வாரம் மினிமம் எட்டு வாரம் நவகிரகத்திற்கு விளக்கேற்றி, எஸ்பெஷலி சனி. ஏன்னா சனி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குரு, நமக்கு பலனை தரக்கூடிய குருவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன். அதனால நான் எல்லாம் சேர்த்து சொல்றதுனால நவகிரகம்னு சொல்றேன். அல்லது நமக்கு குருமார்கள் அப்படின்னு சொன்னேன், ராகவேந்திர சுவாமி மாதிரி நாம குருவா நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு சனிக்கிழமைகளில் விளக்கேற்றி வணங்கி வருதல் அப்படிங்கிறது மென்மை தரும். இதுக்கெல்லாம் மேல இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, அந்த குலதெய்வத்தை நம்முடைய கேஜெட்ல வச்சுக்கிறது. ஏதாவது ஒரு சின்ன கையெழுத்து போட போறோம், ஒரு பிரச்சனைன்னு வருது, அதை எடுத்து பார்த்து, அம்மா எனக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த உலகத்துல யாராலையும் என்னை காப்பாற்ற முடியல, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த தாய்கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். அல்லது சுப்பிரமணியர்கிட்ட, அல்லது வீரபத்ர சுவாமி கிட்ட, நம்முடைய எல்லா தெய்வங்கள் கிட்ட, நமக்குன்னு பிடிச்சிருக்கும்ல அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்ஜெட்ல வச்சுருந்தோம்னா, ரொம்ப மணிப்பர்ஸ்ல வச்சுருக்கிறது, போட்டோ வச்சுருக்கிறது, அல்லது இப்போ நமக்கு வந்துருச்சு செல்போன்லேயே வச்சுக்கிறோம். செல்போன்ல வச்சுன்னு ஒரு ரெண்டு செகண்ட் எடுத்து நம்முடைய மனப்பூர்வமான புரிதலை நாம வந்து எடுத்து சொல்லணும். யார்கிட்ட சொன்னா என் உலகத்துல கேட்பாங்க? அப்பா அம்மா கேட்பாங்களா? பிள்ளைகள் கேட்பாங்களா? சகோதரர்கள் கேட்பார்களா? நண்பர்களால புரிந்து கொள்ள முடியுமா? சில விஷயங்கள் புரியும், எல்லாமே சொல்ல முடியாது. யாருகிட்டையுமே சொல்ல முடியாததை நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்தை சொல்லி நிச்சயமா செஞ்சுவாங்க, ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அந்த சொல்லி முடிச்ச உடனே ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க. டம்ளர்ல தண்ணி வச்சுட்டு இப்ப வெளியில போறோம் அப்படின்னா, ஒரு இடத்துல போறோம், ஒரு டீ கடைக்கு போறோம், டம்ளர்ல தீர்த்த தண்ணி வாங்கிக்கோங்க. வச்சுட்டு யாருக்கும் நம்ம எடுத்து அப்படி அந்த போட்டோ சாதாரண கேட்ஜெட்டை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அவர்களுக்கு மானசீகமா இந்த தண்ணியை அர்ப்பணம் பண்ணி நம்ம அந்த தண்ணியை குடிச்சிருவோம். ஏன்னா உள்ளுக்குள்ளதான் நமக்கு இருக்கு தெய்வம். தெய்வம் உள்ளே உளர், அவ்வளவுதான். கட உள் அந்த தெய்வத்துக்கு அர்ப்பணம். அந்த தீர்த்தத்தை நம்ம குடிச்சிருவோம். தண்ணியை குடிச்சோம்னா இது நல்ல ரிலீஃபை கொடுக்கும் சார். நீங்க வேணா செஞ்சுட்டு வாங்க, இதை அந்த கமெண்ட்ல போடுங்க, குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நிச்சயமா பார்ப்போம். வேறொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.